வணக்கம். எல்லாருமே வந்துட்டு தூதுவளை கேள்விப்பட்டிருப்போம். சில பேர் வந்து இப்போ கொஞ்சம் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. சில பேர்த்துக்கு வந்து இது எப்படி யூஸ் பண்ணுறது, இதில் வந்துட்டு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ அதுக்காக இந்த போஸ்ட். தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி வகையை சேர்ந்தது. இதில் வந்துட்டு நிறைய இலைகள்லையும் சரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த தண்டுலேயும் சரி நிறைய முட்கள் வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இதோட இலை, பூ, காய், வேர் எல்லாமே வந்துட்டு மருத்துவ பயன் கொண்டது. அதே தூதுவளை இலை வந்துட்டு நம்ம ரெகுலராக சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் உடலுக்கு வந்துட்டு வலு கொடுப்பதோடு இல்லாமல் இருமல், இரைப்பு, சளி, ஆஸ்துமா இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்ததுனாலும் தூதுவளை நம்ம கண்டினியூவாக எடுத்துட்டால் அது வந்து நீங்கிடும். இது வந்து உடம்புக்கு வலு கொடுக்கறதோட ஆண்மை சக்தியையும் அதிகரிக்குது. இதில் வந்து கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்பையும் பற்களையும் பலப்படுத்துது. அதே மாதிரி வாத பித்தத்தால் ஏற்படுற நோய்களை குணப்படுத்துகிற இதுவும் வந்துட்டு இந்த தூதுவளை கீரையில் இருக்குது. பொதுவாகவே தூதுவளை வந்துட்டு சளிக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து இருமல் இளைப்பெல்லாம் நீங்கி உடம்பை வலுப்படுத்துறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் ஜீரண சக்தியை தூண்டுறதுக்கும் இது வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காது மந்தம், இருமல், நமைச்சல், பெருவயிறு மந்தம் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தூதுவளைக்கீரை ரொம்ப சிறந்த மருந்து. அதே மாதிரி மூக்கில் நீர் வடிகிறது, வாயில் வந்துட்டு அதிக நீர் சுரப்பு, பல் ஈறுகளில் வந்துட்டு நீர் சுரக்கிறது, சூளை நீர், இப்படிலாம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு தூதுவளை ஒரு சிறந்த மருந்து. பொதுவாகவே பார்த்திங்கன்னா பூ தூதுவளை சாப்பிட்டு வந்தோம்னா கண்ணில் ஏற்படுற ஒரு சிலவங்களுக்கு கண் வந்து அரிச்சிட்டே இருக்கும், பித்த நீர் அதிகரிக்கிறதுனால. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண் நோய் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்துட்டு நீங்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாம்போட விஷத்தை முறிக்கிற ஒரு இது வந்துட்டு இந்த தூதுவளை பழத்துக்கு இருக்குது. அதே மாதிரி தைராய்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர்த்துக்கு இருக்குது. தைராய்டு கட்டிகள் வந்தோடனேயுமே நம்ம தூதுவளையை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, டான்சில், அப்புறம் வந்து தைராய்டு கட்டி, அப்புறம் வந்துட்டு புற்றுநோய், இது எல்லாத்துக்குமே வந்துட்டு தூதுவளை நம்ம கண்டினியூவாக சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவையும் கட்டுப்படுத்துது. நம்ம இவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்கிற இந்த தூதுவளை செடி வந்துட்டு நம்ம ஜஸ்ட் நம்ம வீட்டில் கூட ஒரு சின்ன பாட்டில் வச்சிங்கன்னாலும் கூட வந்துடும். இதை வந்து நம்ம ரெகுலராக நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா தூதுவளை சட்னியாவோ இல்லை பச்சடியாவோ இல்லை வந்துட்டு தூதுவளை ரசம் வச்சோ அந்த மாதிரி நம்ம வந்துட்டு நம்ம சமையலில் சேர்த்துக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொதுவாகவே தூதுவ குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக தூதுவளை, கற்பூரவள்ளி, வெத்தலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துளசி கண்டிப்பாக இருக்கணும். நம்ம வீட்டில் வந்துட்டு இடம் இல்லைனாலும் கூட நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன சின்ன தொட்டி செடிகளாக இதை நம்ம வளர்க்க முடியும். குழந்தைகளுக்கு வந்து சளின்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சளியை குணப்படுத்துறதுல இந்த தூதுவளை ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. ஸோ நம்ம வந்து குழந்தைகளுக்கு சளி அப்படின்னா அந்த தூதுவளை வந்துட்டு நம்ம குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணி வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சளி சரியாயிடும். அதே மாதிரி இருமல் தும் எதுனாலும் இந்த தூதுவளை நம்ம வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா இதாயிடும். தூதுவளையிலேருந்து சாறு எடுத்து அதை வந்து தேன் கூட மிக்ஸ் பண்ணியும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரசம் வச்சு கொடுக்கலாம். ரசம் வைக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக செய்ய வேண்டியது இல்லைங்க. ஜஸ்ட் வந்துட்டு ஒரு இருபது முப்பது இலைகள் வந்துட்டு செடியிலேருந்து பறிச்சுட்டு நம்ம ரசத்துக்கு இந்த மித்த கண்டென்ட் எல்லாம் வந்து கிரைண்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து அரைக்கும் போது இந்த தூதுவளை இலையும் கூட சேர்த்து அரைச்சி நம்ம போட்டுக்கலாம். ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம இதில் வந்து முட்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம வந்து பறிக்கும்போது சின்ன சிசர் வச்சுட்டு நம்ம லீவ்ஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த லீவ்ஸ்ல எல்லாம் கூட சின்ன சின்ன முட்கள் இருக்கும். அதெல்லாமே கூட நம்ம அந்த சின்ன சிசர் வச்சு ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ண அந்த முட்களை முடிஞ்ச அளவுக்கு ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போடலாம். ஏன்னா குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ஒரு சில டைம் மேபி அந்த முட்கள் வந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது போய் தொண்டையில் இது நின்றுக்காம இருக்கணும். பெரியவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, ரொம்ப சின்ன குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அந்த முட்கள் இருக்கிற முட் இலைகள் இருக்கிற முட்களை வந்துட்டு நீக்கிட்டு கொடுக்கறது நல்லது. Thank you.